Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் new syllabus வைஸில் ki.va. jagannadhan பற்றின குறிப்புகளும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் பார்க்கலாம். நாட்டுப்புற பாடல்கள் எதற்காக பாடப்பட்டது? நாட்டுப்புற பாடல்கள் எதற்காக பாடப்பட்டது? நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடப்பட்டது. நாட்டுப்புற இலக்கியத்தின் வேறு பெயர் என்ன? வாய்மொழி இலக்கியம். அந்த ஒரு பாடல் வந்திருக்குல்லையா, அந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மலையருவி. மலையருவி என்னும் நூலில் நாட்டுப்புற பாடல்களை தொகுத்தவர் ki.va. jagannadhan. Ki.va. ஜெகநாதனின் முழு பெயர் என்ன? கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன். ki.va. jagannadhan இறந்த ஆண்டு ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி ஆறு. ki.va. jagannadhan பிறந்த ஆண்டு நவம்பர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ki.va. ஜெகநாதனின் ஆசிரியர் உவேசா. ki.va. jagannadhan ஆசிரியராக பணியாற்றிய இதழ் கலைமகள். ki.va. jagannadhan எந்த படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? வீரர் உலகம் என்னும் இலக்கிய விமர்சன படைப்பிற்கு. ki.va. jagannadhan Sahitya Akademi விருது பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ki.va. ஜெகநாதனின் மனைவி பெயர் அலமேலு. ki.va. jagannadhan பெற்றுள்ள பட்டங்கள் யாவை? வித்வான் பட்டம், வாகிச கலாநிதி பட்டம், அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு. ki.va. jagannadhan எழுதியுள்ள நூல்கள் யாவை? அதிசயப்பெண், அபிராமி அந்தாதி, அழியா அழகு, அன்பு மாலை, ஆத்மஜோதி, உதயம், உள்ளம் குளிர்ந்தது, எல்லாம் தமிழ், ஒன்றே ஒன்று, கவி பாடலாம், கற்பகமலர், குமணவள்ளல், குமரியின் மூக்குத்தி, கோயில்மணி, சரணம் சரணம், சகலகலாவல்லி, தனி வீடு, தேன்பாகு, புகழ்மாலை, பேசாத நாள், வாழும் தமிழ், விளையும் பயிர், வீரர் உலகம். ki.va. jagannadhan சொன்ன ஸ்லேடை சிறப்புமிக்க சொல்வாக்கியம் என்ன? அடடே காலையில் மாலையும் வந்து விட்டதே. அதாவது அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து மாலை போடுறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அடடே காலையில் மாலையும் வந்து விட்டதே. அதேமாதிரி அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து பல் டாக்டராக இருப்பார். அவரை பார்த்து இவர் பல்துறை வித்தகர், ஆனால் அவர் மற்ற கலைகளையும் சிறந்து விளங்குவார். இந்த ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இவர் என்னுடைய நண்பர், இவர் பல்துறை வித்தகர் அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்களும் கவி பாடலாம் நூலை எழுதியவர் ki.va. jagannadhan. ஏழு பெருவள்ளல்கள் நூலை எழுதியவர் ki.va. jagannadhan.
நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகளுள் ஒருவர் கி.வா. ஜகந்நாதன். கி.வா. ஜகந்நாதன் தொகுத்த நூல்கள் மலையருவி, நாடோடி இலக்கியம், கஞ்சியிலும் இன்பம், மச்சு வீடு, குழந்தை உலகம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, இந்த நாடோடி இலக்கியம் இருக்கு இல்லையா, இந்த கொஷின் வந்து ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. நாடோடி இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துகளை வந்து யார் அப்படிங்கிற மாதிரி இந்த சைடு நிறைய பேர் கொடுத்துட்டு அதில் கி.வா. ஜகந்நாதன். அதனால் இந்த கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட். நாடோடி இலக்கியம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.